Welcome to Rathna collection. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Pranjul நைட்டில் நியூ கலெக்ஷன், நியூ மாடல் நிறையா வந்திருக்கு. அதை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோட size பார்த்தீங்கன்னா XL XXL வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து ஒரு சிங்கிள் பீஸ் காமிப்போம். அந்த சிங்கிள் பீஸில் பார்த்தீங்கன்னா XL இருக்குது, XXL இருக்குது. நீங்கள் எதுனாலும் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஆஃபர், சூப்பர் ஆஃபர் ஒன்று கொடுக்க போகிறோம். என்ன ஆஃபர் அப்படின்னா, இதில் வந்து சிங்கிள் பீஸ் எடுத்தால் 250க்கும், இதே இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா 480க்கும், மூணு பீஸ் எடுத்தால் 700 கொடுக்க போகிறோம். ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா மட்டும் தான். பெர் கேஜிக்கு ஷிப்பிங் சார்ஜ் வெறும் 40 மட்டும். அதனால தான் இந்த ஆஃபர் நம்ம அலௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னொன்று சூப்பர் டூப்பர் வந்து நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் தமிழ்லைனில் பார்த்துருக்கலாம், வெறும் 200 ரூபாய்க்கு Pranjul நைட்டியா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் கூட நம்ம போட்டிருப்போம். ஆமாங்க, எப்படின்னா நம்ம ஒரு 5 கொஸ்டின் கேட்போம். அந்த 5 கொஸ்டினுக்கும் 5க்கும் கரெக்டான பதில் சொல்கிற 5 நபருக்கு வந்து நம்ம ஒரு நைட்டி 200 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோங்க. அது அந்த 5 கொஸ்டின் வந்து வீடியோவில் இடையில இடையில நம்ம கேட்போம். அது கரெக்டாக ஆன்சர் சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான். அதை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். அதாவது ஒரே ஒரு சான்ஸ் தான் ஒரு கஸ்டமருக்கு, ஓகேங்களா? அது கரெக்டாக சொல்லணும். நெக்ஸ்ட் டயத்துக்கு அந்த இது கிடையாது. 5 நம்பருக்கு மட்டும் ஒரு Pranjul நைட்டி வெறும் 200 கொடுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Pranjul நைட்டி size வந்து XL XXL இதில் இருக்கும். இப்போ நம்ம காமிக்கிற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா XL XXL வரும். ஒரு வந்து பீகா க்ரீன் கலரு பிரிண்ட் பார்த்தீங்கன்னா பாயில் பிரிண்ட்டுங்க. பிரிண்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் ஓவர்லாக் ஸ்டிச் வந்துடும். கிளாத்தில் வந்து ஓவர்லாக் ஸ்டிச் வந்துடும். கிளாத் வந்து பியூர் காட்டனு. அப்போ அதுக்கப்புறம் வந்து ஒரு சைட் பாக்கெட் வந்துடும். சைட் பாக்கெட் வந்துடும். இதில் ஒரு மொபைல் ஃபோன் வைக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். நல்லா பியூர் காட்டனுங்க. கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிங்கிள் பீஸ் வந்து வெறும் 250க்கு தான் நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். இடையில கொஸ்டின் கேட்போம், வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்து ஒரு பிங்க் கலருங்க. பிங்க் கலரில் கோட் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து மெஷர்மெண்ட் பார்த்துட்டிங்கன்னா XL size பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் டு ஆம்கோல் ஜஸ்ட் சைஸ் சொல்லுவாங்கல்ல, இது வந்து 21, சுற்றளவு பார்த்தீங்கன்னா 42 வரும். இதே XXLனா 22 வரும், சுற்றளவு வந்து 44 வரும். அதே மாதிரி ஹைட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஹைட்டு பார்த்தீங்கன்னா XLல வந்து 55 வரும், இன்ச்சஸில் சொல்கிறேன். XXLல பார்த்தீங்கன்னா 56 வரும். இதான் மெஷர்மெண்ட்டு. உங்களுக்கு வேணுங்கிறவங்க மெஷர்மெண்ட் கரெக்டாக பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். வயலட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான். இதில் என்னென்னா எங்களுக்கு நெக் பேட்டர்லையும் கொடுத்துருக்காங்க, கீழே பார்டர்லையும் கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல் வியூ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து நியூ சார்ட்டு, நியூ ஐட்டம் தான் எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கலெக்ஷன் சரி, கலர் சரி. ரெண்டு பாதாம் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒரு சுடிதார் நெக் பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கலரும் சரி, கலெக்ஷனும் சரி. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுடிதார் கட்டில் வர்ற டிசைனு எல்லாமே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்து கிடைக்கும். நல்லா ஹைட்டாக இருக்கவங்க நல்லா வேர் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஒரு ஐஸ் ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இடையில வந்து ஃப்ளவர்ஸில் கொடுத்துருக்காங்க.
இது ஃபுல்லாகவே பாயில் பிரிண்ட் தான். பிரிண்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, குவாலிட்டியாக இருக்கும். கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல் வியூ உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், பார்த்துக்குங்க. பாருங்க, அடுத்து ஒரு நேவி ப்ளூ செக்குடு டைப்பில் வந்துடும். இதுவும் சைஸு XL XXL. நம்ம காமிக்கிற எல்லா நைட்டியுமே பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL தான் இப்போ நம்ம வரும். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க வீடியோவில். மெஷர்மெண்ட் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஹைட் வந்து 55 to 56 வரும். நம்ம கொஸ்டின் கேட்போம் சொல்லியிருந்த இடையில ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்பர் 1, இந்த ப்ளே பேட்ஸ் லெகின்ஸ், அதாவது ப்ளே ஃபீல்டில் வந்து 3 லெக்கின் கொடுக்குறோம். இந்த 3 லெக்கின்னு நீங்கள் L to XXL வரைக்கும் லெக்கினாகவும் எடுத்துக்கலாம், ஆங்கிலாகவும் எடுத்துக்கலாம். ஓகேவா? இல்லை கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட 3 ப்ரைஸோட ரேட்டு எவ்வளவு? நேவி ப்ளூங்க, ஒரு வாந்திரி மாடலில் கொடுத்துருக்காங்க. இதில் நெக் பேட்டர்ன் அவ்வளோ ஃபியூட்டியாக இருக்குங்க. உங்களுக்கு நான் உங்களுக்கு ஃபுல் வியூவில் காமிக்கிறேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்களேன், நெக் பேட்டர்ன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா சுடிதார் கட்டிலேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு டெய்லர்கிட்ட கொடுத்தா கூட இந்த அளவுக்கு கட்டு கொடுப்பாங்களான்னு தெரியலை. ஏன்னா உங்களுக்கு தானே தெரியும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஒயின் அண்டு லைட் ஸ்டாண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த கட்டை பாருங்களேன், நெக் பேட்டர்ன் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது உங்களுக்கு ஃபுல் வியூவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும். கிளாத்தும் 100% காட்டன் தான். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 250, 2 பீஸ் எடுத்தால் 480, 3 பீஸ் எடுத்தால் 700 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இன்னொரு இது ஆஃபர் ஒன்று கொடுக்குறோங்க. நீங்கள் 9 பீஸ் எடுங்க, ஒரு பீஸோட ரேட்டு வெறும் 220 ரூபா. அது ரீசெல்லருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காம்பினேஷனில் வந்து உங்க அப்படியே, அதாவது இந்த கலர் வந்து நிறையா கொடுத்துருந்தாங்கல்ல, இது வந்து கம்மியாகவும் இது அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதாவது உல்டான்னு சொல்லுவாங்க ஒரு ஃபேப்ரிக்கில். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக காம்பினேஷன், நல்ல நெக் பேட்டர்ன் நல்லா கொடுத்து உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. டிசைன் சரி, நெக்கும் சரி, கலரும் சரி. நம்பர் 2ங்க. இதில் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, ஏற்கனவே நம்ம வீடியோ நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியும், அதுக்காண்டி தான் நம்ம சொல்கிறோம். பிருத்திவியில் நீங்கள் எனி ஒன் இதில் 6 பீஸ் எடுத்தால் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அது எத்தனை பர்சன்டேஜுங்கிறதும் நம்ம அந்த டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், அதிலே சேர்த்து சொல்லிடுங்க. ஓகேவா? இதில் 6 பீஸ் எடுத்தால் ஒரு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அது எத்தனை பர்சன்டேஜுங்கிறத கரெக்டாக சொல்லிடணும். அடுத்து வந்து கிரே அண்டு பிளாக் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த நெக் பேட்டர்ன் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் நெக் பேட்டர்னு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான், டெய்லர் கூட இந்த அளவுக்கு ஃபினிஷிங் கொடுப்பாங்களான்னு தெரியாது. எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். நெக் பேட்டர்ன் அவ்வளோ இருக்கும். இதில் வந்து ஒரு சின்னதாக மாதிரி வால் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த நைட்டியும் உங்களுக்கு ஃபுல் வியூ பார்த்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து உமன்ஸ் டேக்காண்டி ஸ்பெஷல் ஆஃபராக தான் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். 2 பீஸ் 480, 3 பீஸ் வந்து 700. ஒரு மயில் கழுத்து கலருங்க. உங்களுக்கு அதில் வந்து நெக் பேட்டர்ன் வந்து நல்லா சுடிதார் நெக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இடையில இடையில உங்களுக்கு டாட் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ இருக்கும். ஜிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பேக்கெட் இங்கே வந்துடும். உள்ளே வந்து ஓவர்லாக் ஸ்டிச் வந்துடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் 250 கொடுக்குறோம். சிங்கிள் பீஸ் வந்து வெறும் 250 மட்டும். கொஸ்டின் நம்பர் 3ங்க. நம்ம கடை எங்கே உள்ளது? Rathna collection எந்த பிளேஸில் உள்ளது? இப்போ கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க. வயலட் கலர் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்சில் 2 கலர் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல பிரிண்ட் வந்து நல்லா உங்களுக்கு பாயில் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. கிளாத் நல்லா இருக்குது. இது பாருங்கள், ஃபுல் வியூ பார்க்கலாம். வெறும் 250 மட்டும். இது ரெட் கலருங்க. ரெட் கலரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக் பேட்டர்ன் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த ஃபோட்டோஸில் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ரில் வச்ச மாதிரியே கொடுத்துருக்காங்க.
இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த நெக் பேட்டர்னும் இந்த சைடும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கருவு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்குறதுக்குள்ள அருமையாக இருக்குது. வெறும் 250 மட்டும் சிங்கிள் பீஸு. ரெண்டு பீஸ் எடுத்தால் 480, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா 700 பாருங்க. இது இடையில வந்து ஃப்ளவர்ஸ் டிசைன்ஸ் போட்டு அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா டாப் மாதிரியே தான் தெரியும். லாங்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா XL double XL ரெண்டு சைஸில் கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ ஃபுல் வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. வெறும் 250 சிங்கிள் பீஸு. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், ஒரு லைட் ஒயின் போட்டு பாதாமில் வந்துடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். டிசைன் சரி, கலரும் சரி. பாருங்கள், ஹைட்டு ஏற்கனவே ஹைட்டு மெஷர்மெண்ட் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துட்றோம், அதை நோட் பண்ணிக்கோங்க. கரெக்டான மெஷர்மெண்ட் அளவு கொடுத்துக்குங்க. ஓகே, வந்து கொஸ்டின் நம்பர் 4ங்க. இந்த ரெண்டு அக்கா இருக்காங்கல்ல, இந்த ரெண்டு அக்கா பேர் கண்டிப்பாக நீங்கள் சொல்லிடுங்க. ஓகே, கொஸ்டின் நம்பர் 4ல் இந்த ரெண்டு பேர் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம். இந்த ரெண்டு அக்காவுங்க நேம் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது பார்த்தீங்கன்னா பிராஞ்சல் நைட்டியில், இந்த பிராஞ்சல் நைட்டியில் சிங்கிள் கலரு சைஸ் பார்த்தீங்கன்னா இதில் XL இருக்கும், டபுள் XL இருக்கும். நீங்கள் எதுனாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் நீங்கள் இதே இது சிங்கிள் பீஸ் எதுனாலும் எடுத்துக்கலாம். எடுத்தால் வெறும் 250க்கும், இதே ரெண்டு பீஸ் எடுத்தால் 480க்கும், மூணு பீஸ் எடுத்தால் 700க்கும் கொடுக்குறோம். இந்த 700 கொடுக்குறதுக்கு எதுக்காண்டினா நம்ம மகளிர்காண்டி, மகளிர் தினத்துக்காண்டி முன்னுக்கே நம்ம அட்வான்ஸாக வந்து செலிப்ரேஷன் பண்ணுறோம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிராஞ்சல் நைட்டில் சைஸ் வந்து XL size மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து டபுள் XL கிடையாது, ஒன்லி XL மட்டும் தான். இதோட மெஷர்மெண்ட் நம்ம சொல்லணும்னா இந்த ஆம்கோல் அளவு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான். இதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா 42 வரும். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 இன்ச்சஸில் வரும். ஓகேவா, இதோட மெஷர்மெண்ட். அதே மாதிரி டபுள் XL பார்த்தீங்கன்னா ஆம்கோல் அளவு வந்து சுற்றளவு பார்த்தீங்கன்னா இதில் 22 44 வரும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 56 இன்ச்சஸ் வரும். இதான் வந்து பிராஞ்சலுடைய மெஷர்மெண்ட். இது XL size தான். இது மட்டும் ஃபுல் வியூ காமிக்கிறோம். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கிறனால உங்களுக்கு வந்து ஆஃப் வியூவில் காமிச்சிரும். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபுல் வியூ நம்ம காமிச்சிடும். ஓகேவா, இது ஃபுல்லாகவே XL size தான். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் 250க்கு தான் நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், எல்லாமே வந்து பிளெயினாக வேணும், ஒரே இதை வேணும்னா நெக் பேட்டர்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எது வேணாலும் இதில் ஃபுல் வியூ நமக்கு காமிச்சிடுறோம். ஓகேவா, இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சைஸ் ஃபுல்லாக XL size. இதை பாருங்கள், டபுள் ஷேட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். ஃபுல்லாகவே XL size. பார்க்குறதுக்கு அவ்வளோ இருக்கும், அழகாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு சில கேட்லாக் இருக்குது, ஒரு சில இல்லாமல் இருக்குது. அடுத்து கேட்லாக் இருக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் உங்களுக்கு ஃபுல் வியூ வேணாலும் நம்மகிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருவாங்க. நிறையா கலெக்ஷன் இருக்கிறதுனால ஃபுல்லாக ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. இதெல்லாம் எவ்வளோ ரோஸாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோ பேபி ரோஸில் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டாப் மாதிரியே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதை வேணால் உங்களுக்கு ஃபுல் வியூ ஒன்று காமிக்கிறேன். இதுவும் 250 தான் வரும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சிங்கிள் பீஸ் எடுத்தால் 250யும், ரெண்டு பீஸ் எடுத்தால் 480, மூணு பீஸ் எடுத்தால் 700 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் 40 ரூபா மட்டும். அடுத்து பாருங்கள், XL சைஸில் கேட்லாக் டிசைனு. இதுவும் அதே ரேட்டு தான், 250 மட்டும் தான் வரும். பாருங்க, எல்லாத்துலேயும் கேட்லாக் வந்துடும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். இதுலேயும் உங்களுக்கு ஓப்பன் பிக்சர் வேணுனாலும் நம்ம கொடுத்துருவோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கை ப்ளூவில் வந்துடும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இது பாருங்கள், ஒரு பத்திக் மாடலில் கொடுத்துருப்பாங்க. நல்லா வாந்திரி டிசைன்ஸ் மாதிரி உங்களுக்கு இருக்கும். சூப்பராக இருக்கும். இதுவும் ஒன்று கூட இடையில இடையில உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கணும், அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஃபுல்லாக எக்ஸல் சைஸ் தான். இதுவே வந்து டபுள் எக்ஸல் அளவு உள்ளவங்களுக்கு மெஷர்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மெஷர்மெண்ட் மட்டும் கேட்டுட்டு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஆர்டர். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டாப் மாடல் மாதிரியே கொடுத்துருக்காங்க. மாடல் பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவும் பாருங்கள், இதில் நம்ம ஒரு ரோஸ் கலர் பார்த்தோம். அதே மாதிரி இதில் ஒரு ராமர் ப்ளூ மாதிரி போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. டிசைன் சரி, கலரும் சரி, கலர் சார்ட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரு. பிளாக் கலர் அவ்வளோ அழகாக இருக்குங்க. டிசைன் சரி, கலரும் சரி. அடுத்து வந்து ஒரு சாண்டல் ஷேடில் கொடுத்துருக்காங்க பாதாமில். எல்லாமே இந்த கேட்லாக் டிசைன்ஸ் தான். எல்லாமே இது நியூ டிசைன்ஸ் தான், இப்போ வந்தது தான் எல்லாமே. இது ஒன்லி எக்ஸல் சைஸ் மட்டும். அடுத்து பாருங்கள், ஒரு ஸ்கை ப்ளூ டிசைன்ஸில் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இதில் வந்து பட்டன் டைப்பில் வந்துடும். இது வேணுனாலும் ஃபுல் வியூ நீங்கள் கேட்டுக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நெக் பேட்டர்ன் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், நெக் பேட்டர்ன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஃபுல்லாகவே சைட் பேக்கெட் வந்துடும் எல்லாத்துக்கும். லென்த்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 55 இன்ச்சஸில் வந்துடும். அடுத்து ஒரு எக்ஸல் சைஸு கேட்லாக் கூட வந்துடும். எது ஓப்பன் பண்ணாலும் ஃபுல் வியூ ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம். வெறும் 250ங்க. சிங்கிள் பீஸ் வெறும் 250 மட்டும். நீங்கள் 3 பீஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா வெறும் 700 கொடுக்குறோம். அது போக ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு 5 கொஸ்டின் கேட்டிருக்கோம். அந்த 5 கொஸ்டினுக்கும் ஆன்சர் சொல்கிற 5 நபருக்கு கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு 200 ரூபாய்க்கு Pranjul நைட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோங்க. இப்போ சொல்கிறோம் 5 நைட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். பார்த்துக்குங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. வெறும் 200 ரூபா கொடுத்தா மட்டும் போதும். இது பாருங்கள், ஒரு பிளாக் கலர் ஷேடில் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு பைனாப்பிள் மாடல் மாதிரி போட்டு அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. வெறும் 250 மட்டும். Pranjul நைட்டி 250. அடுத்து பாருங்கள், இந்த பேட்டர்ன் அவ்வளோ அழகாக இருக்கும். நெட் பேட்டர்ன் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த கேட்லாக்லேயே உங்களுக்கு தெரியும். ஒன்று ஓப்பன் பீஸ் பிக்சர் காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டிசைன் சரி, கலர் சரி, பிரிண்ட் அவ்வளோ அழகாக இருக்கும். பிரிண்ட் வந்து துணியில் வர பிரிண்ட் தான், சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், மிக்ஸ் அண்ட் மேட்சில் கொடுத்துருக்காங்க. சுடிதார் கட்டு மாதிரியே எக்ஸல் சைஸ் தான் இது. அதில் வந்து அப்படியே ஏற்கனவே ப்ளூ கொடுத்தாங்களா, இதில் வந்து ஒயிட் கொடுத்து ப்ளூ கொடுத்துருக்காங்க. இது மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான். அடுத்து பாருங்கள், ஒரு மெரூன் கலரு பட்டன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கேட்லாக் தான் இருக்குது. இதுவும் 250 ரேஞ்சில் தான் வரும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 2 பீஸ் 480, 3 பீஸ் எடுத்தால் 700. அடுத்து பாருங்கள், Pranjul வந்து டபுள் எக்ஸல் பார்க்குறோம். இதில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு இந்த அகலம் வந்து 44, ஹைட் வந்து 56 வரும். கலர் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா. Pranjul நைட்டி தான் எல்லாமே. வெறும் 250 ரேஞ்சு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து உங்களுக்கு எல்லும் ட்ரிபிள் எக்ஸல் வந்துன்னா அடுத்த சார்ட் உங்களுக்கு போட்டு விட்ருவோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், எவ்வளோ பத்திக் மாடல் எவ்வளோ சூப்பராக கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அவ்வளோ அழகாக இருக்கும். டிசைன் கலரும் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபுல் கேரண்டி ஐட்டம் எல்லாமே. XXL size வெறும் 250. வீட்டில் இருந்த சேல்ஸ் பண்ணுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் நீங்கள் 9 பீஸ் எடுத்தீங்கன்னா ஒரு நைட்டியோட ரேட்டு வெறும் 220 ரூபா மட்டும்தான் வரும். கொஸ்டின் நம்பர் 5ங்க. இந்த மாதிரி பிரிஸ்டாலிக்குன்னு L to XXL வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். இந்த L to XXL வந்து 3 எடுத்தீங்கன்னா ஒரு ரேட்டில் கொடுக்குறோம். சிங்கிள் பீஸ் ஒரு ரேட்டில் கொடுக்குறோம். அதுக்கு இப்போ கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடையாது. இந்த 3 பீஸ் எடுத்தீங்கன்னா என்ன ரேட்டில் கொடுக்குறோம், அதுவும் நீங்கள் ஆன்சராக சொல்லுங்கள். இடையில வந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கோம். அந்த 5 கொஸ்டின்ஸ்க்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா 200 ரூபாய்க்கு இந்த Pranjul நைட்டி கொடுக்குறோங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் இருக்குது, அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன் அப்டேட் ஆகும். இந்த மாதிரி ஆஃபர்ஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் ரிலேட்டிவ் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.